வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூர் சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவடி காவல் ஆணையரகம் சரகத்திற்கு உட்பட்ட சத்தியமூர்த்தி நகரில் அமைந்துள்ள அரசு பள்ளியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழியை ஏற்றனர். மேலும் பள்ளி அருகே சாலையில் நடந்து சென்று அருகில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளுக்கு போதைப் பொருளால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் கடைகளுக்கு போதைப்பொருள் ஸ்டிக்கர் ஒட்டினர். இதில் M8 Sathangadu காவல் ஆய்வாளர் ராஜு மற்றும் போக்குவரத்து ஆய்வாளர் சந்திரமௌலி மற்றும் தலைமை ஆசிரியர் வசந்தி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் வீராசாமி மற்றும் சாதிகான் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் போதைப்பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து ஆய்வாளர் மாணவ மாணவிகளிடம் விரிவாக எடுத்துக் கூறினார்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் ரொம்ப பிரைட்டாக இருக்கீங்க, ஸ்மார்ட்டாக இருக்கீங்க எல்லாரும். என்ன? Okay okay. இந்த மாதிரி குழந்தைங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன ப்ரோக்ராம்ல இங்கே வந்திருக்கோம் தெரியுங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக டீமே ஸ்மார்ட் தான், ஓகேங்களா? அதாவது ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி, இந்த அவேர்னஸ் சம்மந்தமாக தான் இப்போ நம்ம வந்திருக்கோம், ஓகேங்களா? இந்த ட்ரக்ஸ் வந்து சொசைட்டியில் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு க்ரானிக்கல் டிசீஸ் மாதிரி தான். It means அது கொடூரமான நோய், ஓகேங்களா? இப்போ இந்த ட்ரக்ஸ்னால வந்து என்னென்ன பின்விளைவுகள் வரும்? அதாவது ஒரு யாராவது சொல்ல முடியுமா? சும்மா ஏதாவது சொல்லுங்க. கேன்சர், அப்புறம் ஓகே, அப்புறம் ஓகே, வேற என்ன சொல்லுங்க. கண்டிப்பா. ஓகே, எல்லா டீமும் டோட்டல் டீம் ஸ்மார்ட் தான். இந்த பக்கம் ஆன்சர் வரவே இல்லையா எனக்கு? சரி, ஓகே. டொபாக்கோனாலே இன்ஜுரிஸ் டு ஹெல்த் தான். இப்போ நீங்கள் அந்த சிகரெட் பாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் is injuries to ஹெல்த்துன்னு அதிலே போட்டிருக்கும், போட்டு தான் விற்பாங்க. அதே மாதிரி அந்த ஹார்ன்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டொபாக்கோ காசஸ் கேன்சர்னு இருக்கும். அதாவது டொபாக்கோ வந்து புற்றுநோயை உண்டாக்கும்னு சொல்லி அதிலே போட்டிருக்கும், ஓகேங்களா? ஸோ அதிலே போட்டிருக்கு. அப்படியும் நான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு அதனால் வந்து டிசீஸ்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க. ஓகேவா? பொதுவாக இந்த டொபாக்கோ யூஸ் பண்ணுறதுனால வர்ற டிசீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சர் வரும். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டே ஒருத்தர் சொன்னார், கேன்சர் வரும்ன்ட்டு. ஜாஸ்தி ஸ்மோக் பண்ணால் கேன்சர் வரும். அதே மாதிரி வந்து லங்ஸ் ப்ராப்ளமும் வரும். ஓகேங்களா? ஸ்மோக் பண்ணாலே வந்து ஸ்மோக் லங்ஸ்க்கு தானே போவோம். அப்போ லங்ஸ் ப்ராப்ளம் வரும். அதுவும் இல்லாமல் வந்து ஞாபக மறதி நோய். இந்த ஜாஸ்தி ஸ்மோக் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு, டொபாக்கோ யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஞாபக மறதி வந்துடும். இப்போ உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட் மாதிரி ஆக்டிவாலாம் இருக்க முடியாது அவங்களால. ஞாபக மறதி ஜாஸ்தியாகும். அதே மாதிரி வந்து ரொம்ப சிவியராக போச்சுன்னா இன்சோமினியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இல்யூஷன், அதாவது ஒரு இல்லாத ஒரு தோற்றம் வந்து தெரிகிற மாதிரி மனநல பாதிப்பு இந்த ஸ்டேஜுக்கெலாம் போகும். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த இப்போ ஸ்மோக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அவருக்கு மட்டும் கெடுதல் இல்லை. இப்போ அவர் ஸ்மோக் பண்ணுறாருன்னா அவருக்கு கேன்சர் வரும், லங்ஸ் ப்ராப்ளம் வரும், ரைட்டு. இப்போ பக்கத்தில் யாராவது இருக்காங்கன்னா இப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும், அப்படி தானே? இப்போ அது ஸ்மோக் பக்கத்தில் ஒருத்தர் பண்ணுறாரு நான் இருக்கேன்னா, இப்போ நான் இன்ஹேல் பண்ணுறேன்னா எனக்கும் தான் அந்த பிரச்சனை வரும். சரிங்களா? இப்போ அது ஸ்மோக் பண்ணுறது வந்து அவருக்கும் பிரச்சனை, கூட இருக்க சொசைட்டிக்கும் பிரச்சனை. ஓகேங்களா? இப்போ அவருக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, இப்போ கேன்சர் வந்தது, இல்லை உயிரிழப்பு ஏதாவது ஏற்படுதுன்னா இப்போ அவர் ஃபேமிலி என்ன ஆவாங்க? ஃபேமிலி பாதிக்கப்படுவாங்களே. இப்போ ஒரு அப்பா இருக்காருன்னு வச்சுங்க, அவருக்கு வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, அவருக்கு வந்து க்ரானிக்கல் டிசீஸ் ஏதாவது வந்துச்சு, கேன்சர் ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுங்க. இப்போ அவருக்கு ஏதாவது உயிரிழப்பு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா இப்போ அந்த ஃபேமிலி யார் பார்த்துப்பாங்க? ஃபேமிலி சஃபர் ஆகுமா இல்லையா? ஸோ அப்போ அது அவரோட மட்டும் நிற்கிறது இல்லை, சொசைட்டியும் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுது. ஸோ இந்த அவேர்னஸ் வேணுன்றதுக்காக தான் வந்து இதை ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து பண்ணால் தான் இது பெட்டராக இருக்கும். இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை என்ஷூர் பண்ணாங்கன்னா இதுக்கு அடுத்த ஜென்ரேஷனும் இதே மாதிரி ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியாக வரும். இப்போ உங்களை பார்த்து தானே அடுத்த ஜென்ரேஷன் வரப்போகுது. இப்போது வீட்டில் எப்படி இருக்காங்களோ பேரண்ட்ஸ் அது மாதிரி தான் குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து நல்ல ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னா உங்கள் பசங்களும் நல்ல விதமாக தான் வரும், ஒன்றும் இஷ்யூ இல்லை. இப்போ அவங்களுக்கு தப்பான ஹேபிட் இருக்குன்னா அதை பார்த்து அவனும் பண்ண தான் செய்வான். ஸோ குழந்தைகிட்டேருந்து வந்தால் தான் இது பெட்டராக இருக்கும். இது வந்து நம்ம மட்டும் வந்து இதை அவாய்ட் பண்ணக்கூடாது, ஒட்டுமொத்தம் நம்ம சொசைட்டியும். இது யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் என்ன சொல்லணும்? யாராவது யூஸ் பண்ணால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கி ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி ட்ரக் அவேர்னஸ் பற்றி சொன்னாங்க, அதனால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? சொல்வீங்களா? ஓகே, ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியாக மாற்றுவோமா? ஓகே, ஒட்டுமொத்த சொசைட்டி உங்களை மாதிரி ஸ்மார்ட்டாக மாற்றிடலாமா? Wow, super, thank you.
15 to 29 age இந்த கேட்டகரியில் வந்து 27% பீப்புள் இருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து 135 கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க. இதில் வந்து 15லேருந்து 29 வயசுக்குள்ள பாப்புலேஷன் இவங்க மட்டுமே 27% இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் டொபாக்கோவில் வந்து அடிக்ட் ஆகிறது யங்ஸ்டர்ஸ் தான். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். திடீர்னு ஒரு வயசானவர் வந்து திடீர்னு ஆரம்பிக்க போகிறதில்ல, சும்மா யங்ஸ்டர்ஸ் கிட்ட தான் இது ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சைடு எஃபெக்ட் வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதை நான் படிக்கிறேன். இதை வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லணும். உங்களுக்கும் தரேன் இந்த காப்பி முடிஞ்சதுக்கப்புறம். அதாவது இன்சோமினியான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற ஒருத்தர் தூங்குற மாதிரிலாம் அவங்களால இருக்க முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த தூக்கமின்மையில கஷ்டப்படுவோம். நைட்டில் சரியாக தூங்க முடியாது. நைட்டில் சரியாக தூங்கலை என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும் தெரியுங்களா? தூங்கலாம் வந்து உங்களோட லிவர் ஃபங்க்ஷனிங்கே ஆகாது. It means night 1 to 3 தான் வந்து லிவர் வந்து ஒர்க் பண்ணுற, நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணுற டைம். அதோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பிளட்ல இருக்கிற டீடாக்சிங், அதாவது கழிவுகளை வந்து வெளியேற்றது தான் அதோட வேலை. அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஆழ்ந்த நிலையில தூங்கிடணும். ஓகேங்களா? அப்படி தூங்கியிருந்தா தான் அந்த லிவரால் அதோட ஃபங்க்ஷனை கரெக்டாக பண்ண முடியும். அப்போ தான் மறுநாள் வந்து உங்களால் ஆக்டிவாக இருக்க முடியும். இப்போ ஒரு செல்லுக்கு லிவர் அதோட ஃபங்க்ஷனை கரெக்டாக பண்ணாதான் காலையில் நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியும். இல்லைன்னா நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியாது. ஏன்னா வந்து லிவர் அந்த ஃபங்க்ஷனை வந்து அன்றைக்கி கரெக்டாக பண்ணலன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த இஷ்யூ வரும். இப்போ நீங்கள் நைட்டில் எப்பயோ தூங்காமல் இருந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திங்கன்னா உங்களுக்கு டயர்டாக இருக்குது. அப்படி ஏதாவது இருந்திருக்கீங்களா எப்பயாவது? ஓகே, ஃப்யூச்சரில் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு வரும். அப்படி பார்த்தீங்கன்னா நைட் நீங்கள் தூங்கினா காலையில் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், தூக்கமே வந்துட்டு இருக்கும், உங்களால் ஆக்டிவாகவே இருக்க முடியாது. இதுக்கு காரணம் வந்து இதுதான். நைட்டு 1 to 3 வந்து லிவர் வந்து அந்த ஃபங்க்ஷனை சரியாக பண்ண முடியாமல் போச்சு நீங்கள் தூங்காதனால. இதுதான் அதுக்கு ரீசனு. கொஞ்ச நேரத்தில் வந்து அசம்பிள் பண்ணிட்டாரு பாருங்க. இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி. இந்த மாதிரி குவாலிட்டிலாம் வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஞாபக மறதி, அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஸ் வரும், வலிப்பு நோய். இது இல்லாமல் மீன்ஸ் லிவர் எலிமெண்ட் வந்துடும், மஞ்சள் காமாலை வரும் அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு. அதுவும் இல்லாமல் லங்ஸில் வந்து கேன்சரும் வரும். இது இல்லாமல் கணையத்தில் பாதிப்பு, அப்புறம் வந்து இந்த ஹார்ன்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுல வந்து வாயில் போட்டு யூஸ் பண்ணுறதுல வந்து வாயில் கேன்சர் வரும், வாயில் இல்லை தொடக்கம் வருது. இது இல்லாமல் நரம்பு தளர்ச்சி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது விஷயத்த சொன்னதே சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஒரு ஸ்டேபிளாக இருக்க முடியாது அவங்களால. நரம்பு தளர்ச்சி காரணமாக தான் வந்து இப்போ நீங்கள் அந்த ட்ரங்க் மோட்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே உளருவாங்க. ஏதாவது நீங்கள் ஒரு பேர் கேட்டால் கூட ஆ அப்படின்னு சொல்லி அவங்களால உடனே அப்சர்வ் பண்ணி நார்மல் மைண்டில் இருக்கிற மாதிரி பேச முடியாது. அவங்கள அன்சவுண்ட் மாதிரி ஒரு பேரிகேட் போட்டிருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரீட் ஆப்போசிட்லையும் 91 யார்ட்ஸில் அந்த ஒயிட் பெயிண்ட் போட்டிருப்போம் கிராஸில் இந்த தெருவில். ஓகே, அந்த தெருவில் லெஃப்ட்லேருந்து ரைட் ஃபுல்லாக அப்படியே ஒயிட் பெயிண்ட் போட்டிருப்போம். அதை முடிகிற இடத்துல பேரிகேட் போட்டிருப்போம். அதை யாரும் அது அந்த கடைங்களுக்கு வந்து இந்த பேம்ப்ளெட்ஸ் கொடுப்போம். போகிற வர பப்ளிக்கு அந்த கடைங்களுக்கு பேம்ப்ளெட்ஸ் கொடுப்போம். அப்புறம் அந்த கடைகளை இந்த ஒரு வேளை இதை விற்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கடைகளை வந்து டொபாக்கோ விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் இருக்கும், அதை ஒட்டுவோம். ஓகேங்களா?
புகையிலை இல்லா வளாகம் அப்படின்றத உருவாக்குறதுக்கும், போதைப்பொருள் இல்லாத ஸ்கூல் ஜோன், எந்த விதமான போதைப் பொருட்களும் வந்து பயன்படுத்தக்கூடாது, அதை ஸ்ட்ரிக்டாக வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறதுனால அதுக்கு இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துவதற்கு, அவேர்னஸ்னால் தெரியுமா, விழிப்புணர்வு, சரியா? அந்த விழிப்புணர்வுக்காக தான் வந்து சார் வந்து ஒரு ரோடு ரோக்கோ நம்ம பண்ணுறோம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கூப்பிட்டு போகும்போது நம்ம லைனாக அழகாக வரணும். நீங்கள் வந்து கையில் பதாகைகள், அதாவது போர்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தருவோம். அதை எடுத்துட்டு அமைதியாக வரணும். எதுவும் ஏற்படுத்துவதற்காக நம்ம வந்து இப்போ அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் போக போகிறோம், சரியா? அதனால ஸ்கூல் பிள்ளைங்க நம்ம போகும்போது எப்படி போகணுன்றது உனக்கு தெரியும். அழகாக பேசாமல் அவங்களுக்கு வந்து இதை உணர்த்துவதற்காக நம்ம இதை வந்து பண்ணுறோம். ஓகேங்களா? போகலாமா? சார் சொன்னோன்னா நம்ம எடுத்துகிட்டு நம்ம கிளம்புவோம். ஆனால் தெருக்கள் போகும்போது அவ்வளோ ஒரு அழகாக போகணும். இப்போ எப்படி உட்காந்துருக்கீங்க, ஜஸ்ட் சேம் வே, இதே மாதிரி இருக்கணும். Okay, thank you students.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளில் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. வணக்கம். Thank you.